பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். கடவுள் நம்மளை பார்த்து பயப்படணும், நடுங்கணும் அப்படின்லாம் சொல்லலைங்க. நம்ம ஏதாவது தவறு செய்தாலோ, பாவங்கள் செய்தாலோ, அடுத்தவங்களுக்கு ஏதாவது துரோகம் நினைத்தாலோ, ஒரு நிமிஷம் கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற அந்த அச்சமும் பயம் நம்ம மனசில் இருந்ததுன்னா நம்ம அந்த தவறுதலை செய்யவே மாட்டோங்க. அதுதான் இந்த வசனத்தோட அர்த்தம். God bless you all.
Hello மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து 5th டேவா 6th டேவா? Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday. இன்னைக்கு வந்து 6th டேங்க. ஸோ இன்னைக்கு 6th டே. இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே காலைல ஏஞ்சி எல்லாம் சாப்பாடு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு நேராக TumaloFalls அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெயில்ஸ் இருக்கும், கொஞ்சம் நடக்கிற மாதிரி ட்ரெக்கிங் ஹைக்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சில சில ஃபால்ஸு சில லேக்ஸ் எல்லாம் வந்துட்டு கவர் பண்ணலான் இருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அந்த நேச்சர் பிளேஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கோம். அந்த ரோட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம முக்கியமான ஒரு ஃபால்ஸுக்கு போகிறோம். இந்த மாதிரி இயற்கையை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். கடைசி வரல இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பிளேசஸ்லாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இனி வாங்க நம்ம வீடியோக்குள்ள.
Lost in this cosmic abyss, my mind takes flight. Dub echoes pulsating, setting the stage for the night. Galactic melodies guide me through the unknown. In this abstract hip-hop zone, I
வெயில் பாத்தீங்கன்னா அப்படி பிச்சுட்டு அடிக்குதுங்க வெளியில. ஆனா இங்க மட்டும், இந்த ஊர்ல மட்டும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்னோ மவுண்டெயின் அது இன்னும் அப்படியே கண்டினியூ ஆயிட்டே வருதுங்க. நேற்று கிராட்டர் லேக் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மவுண்டெயின், ஸ்னோ மவுண்டெயின் இன்னமும் இங்கேயும் தெரியுதுங்க. இன்னும் இவ்வளோ சம்மர்ல அது இன்னும் உருகாம இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ரொம்ப அழகா இருக்கு, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்க்கிங் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கு. மேலே ஏறி போய் போட வேண்டியதா இருக்கு. நம்ம வந்து ஒரு பார்க்கிங் கிடைச்சாலே பெரிய விஷயம். பார்ப்போம், இங்க ஒன்று இருக்கே. ட்ரெயில்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நம்மளுடைய ஃபால்ஸ். நாங்கள் ட்ரெயில் போனாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோங்க. பார்க்கிங் கிடைக்காம பார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ட்ரெயில் பண்ணுறதுக்கு முன்னாடியே தரிசனம். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, ஃபால்ஸ் இங்கே இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அந்த இடத்துக்கிட்ட நம்ம பார்த்துட்டு ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு கால் மைல், ஒரு குவார்டர் மைல் மாதிரி ஒரு ட்ரெயில் இருக்குங்க, ட்ரெக்கிங்கு, ஹைக்கிங்கு. ஸோ இது போனோன்னா அங்கே ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை போய் பார்க்கலாம் எப்படின்ட்டு. பட் இது ரொம்ப வந்து கிளைம் பண்ணி ஏறுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கஷ்டம்தான். But still will do it. எங்கள் தியா பாப்பா கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டுருக்குறாரு. நம்ம முன்னாடி போவோம்.
நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாம உட்காந்து. பட் அதை நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து ட்ரீட் கொடுப்பாங்க. உனக்கும் நீ குட் பிஹேவ் பண்ணா உனக்கும் ட்ரீட் தருவாங்க.
பத்தியா, சாக்லேட் வேணும்னு கேட்டோன்னே எவ்வளோ அழகாக அதை ஸ்டே பண்ண வச்சு எடுக்கிறாங்க பாரு.
இந்த பார்த்தீங்களா, நம்ம பார்க்கிங் வந்து அங்கே பண்ணியிருக்கோம். அங்கேருந்து மேலே இவ்வளோ தூரம் ஏறி மலை மேலே நம்ம வந்து வந்துட்டுருக்கோங்க. இந்த TumaloFalls பார்க்குறதுக்கு நீங்கள் மேலே ஏறி வரணும்னு அவசியம் இல்லை, கீழேயே நல்லா வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அட்டகாசமான வியூங்க, அடிச்சுக்கவே முடியல, அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அழகாக TumaloFalls பார்த்துட்டு நாங்கள் வந்து இன்னொரு ஒரு லேக்கு மாதிரி ரிவர் மாதிரி ஒரு பிளேஸ் இருந்ததுங்க. அது வந்து வாட்டர் பார்க்குன்னு சொல்லி இருந்தது அந்த பிளேஸு. சரி அங்கே சும்மா பார்த்துட்டு போவோமேன்னு அங்கே ஒரு கிராஸ் மாதிரி இருந்த இடத்துல உட்காந்து எல்லோரும் வந்து லஞ்ச் பண்ணோம். லஞ்ச் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பார்க்கு எல்லோரும் வந்து இந்த மாதிரி டியூப்பு வச்சுட்டு ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு போய் கிட்டக்க போய் பார்த்தா எல்லாருமே அதை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து அதில் உட்காந்து நம்மளே ரைட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருந்தது.
Yeah, you can.
சரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாமே.
Socks and கழட்டி.
ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுற ஐடியா இல்லை, ஏன்னா எங்ககிட்ட வாட்டர் ட்ரெஸ் எதுவுமே, ஸ்விம் ட்ரெஸ் எதுவுமே, சூட்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் வேணான்ட்டு இருந்தோம். அப்புறம் இவ பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டோன்னே அவள் அந்த தண்ணியில் இறங்கி அதே ட்ரெஸ்ஸோட நடக்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்களும் அது அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம்.
உள்வத தண்ணி ஸ்பிளாஷ் பண்ண உள்வதா.
பேசாம உக்காந்து காலை மட்டும் நினைச்சிட்டு உட்காந்துருந்தேங்க. ஒரு வார்த்தை கேட்டேன், இங்க பாருங்க சிட்டுக்குருவி மாதிரி பறக்குது. ஒரு வார்த்தை கேட்டேன், அந்த டியூப்ல போறியாதியான்னு சொல்லிட்டு. எஸ் மாமி வாங்க வாங்க போலாம். ஒரு அரை கிலோமீட்டர் ஓடிட்டா, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டோம், ரெண்டல் போட் இங்க இருக்கு, நீங்க வந்து அங்க போய் நடந்து போய் எடுத்துட்டு அங்கேருந்து நீங்க வரணும்னு. இப்ப என்ன நான் போறதா அவர் போறதா அவ கூடன்னு தெரியல. எனக்கும் கொஞ்சம் அவரு சாவியெல்லாம் வச்சிருக்கிறாரு, கீயெல்லாம். ஸோ தண்ணியில் போட முடியாது. அதனால யாராவது ஒருத்தவங்க டிசைட் பண்ணி இவளுக்காக யாராவது ஒருத்தவங்க அவ கூட உட்காந்து போகணுங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல. எக்ஸைட்மெண்ட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படின்னு. ஆனால் தண்ணி கூலிங்காக இருக்குது, ஆழம் இல்லை, தண்ணி செமையாக கூலிங்காக இருக்குது. கொஞ்ச நேரம் அது பாடி டெம்பரேச்சருக்கு அடாப்ட் ஆனிச்சுன்னா நல்லாயிருக்கும். போய் பார்ப்போம் என்னதான் நடக்குது. எவ்வளவோ பண்ணிட்டோம், எவ்வளவோ தூரத்துலேருந்து வந்துட்டோம். இதை மட்டும் பண்ணாமல் போனால் மனசு கஷ்டமாயிடும். அதனால இதையும் என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம். ஓகே வாங்க பார்க்கலாம். Finally we made it.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, நாங்கள் இருந்த ஸ்பாட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே இந்த டியூப்பெல்லாம் அவைலபிள் இருக்குங்க. இது எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் புதுசு வேறீங்களா, ஒவ்வொருத்தவங்கக்கிட்ட கேட்கவும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரூட்டை சொல்லிவிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் பிள்ளைய வச்சுக்கிட்டு நடந்தே வந்துட்டோங்க. அவர் வந்து பாதி தூரத்தில் என்ன பண்ணிட்டாரு, இல்லை நான் போயிட்டு காரை எடுத்துகிட்டு வரேன், வரும்போது உங்களுக்கு வந்து கிட்டக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போயிட்டார்.
Thank you. And you guys need the Okay, come on, Dia.
நானும் தியாவும் மட்டும்தான் இப்போ நாங்கள் அந்த டியூப்பில் போக போகிறோங்க.
இது கிட்டத்தட்ட எனக்கு 1.5 கிலோமீட்டரா இல்லை அதுக்கு மேலே நடந்தோமான்னு தெரியாது.
உட்காந்துக்கோ, நீ ஃபர்ஸ்ட் உட்கார்.
எப்படியும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட நாங்கள் நடந்திருப்போங்க.
Children's bus stop.
So எவ்வளோ தூரமோ கடந்து வந்து இந்த டியூப்பை ஃபைனலாக எடுத்துக்கிட்டோம்.
யா, காலை நீட்டிக்கணும், காலை நீட்டிக்கோ. எஸ், மம்மிக்கு ஸ்பேஸ் இருக்குது.
இதில் நானும் பாப்பாவும் உட்காந்து போகிறது கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் மாதிரி ட்ராவல் பண்ணோங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை என்னால் மறக்கவே முடியாது.
அம்மா, தண்ணி வருது.
தண்ணி வரதான் செய்யும். தண்ணி வரும்,
So you can be.
தண்ணி வரும், அப்படியே போயிடும். இங்க ஓட்டை இருக்கு பாருங்க, அதுலயே போயிடும்.
அம்மா,
இரு, அம்மாவும் வரேன், உட்காந்துக்கிறேன்.
I'm scared. I want to see. Wow.
அவ்வளோதான்.
Ah.
ஏ, it's so ஸ்லோடா, வெரி ஈஸி. அவ்வளோதான். So we have to go like this. Oh,
First டைமாக கயக்கிங் பண்ணுறோங்க. எனக்கும் தியாவுக்கும் இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுன்றதால கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ வேற மம்மி தண்ணி உள்ளே வருது, எனக்கு டவுட்டு தண்ணி உள்ளே வருமா வராதா, ஏன்னா ஷிப்பிலெல்லாம் தண்ணி உள்ளே வந்து தண்ணி ஷிப்பு முழுகிருமே அப்படின்னு சொல்லிட்டு அது வேற எனக்கு டவுட்டு. என்னோட பயத்தை அவகிட்ட காட்டிக்காம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கிட்டலாம் கேட்டு, என்னங்க இப்படி தானேங்க போகணும், இப்படி தானேங்க பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் ஏறினோங்க.
I think not தண்ணி உள்ள.
ஒரு வழியா நாங்க கயக்கி ஏறிட்டோங்க. ஸோ இது வந்து போய் நாங்களே போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டு தைரியமா வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஓரமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு கையில் நம்ம வந்து இப்படி பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து சென்டரில் போகுது, இல்லைன்னா ஓரமாக போயிட்டே இருக்குது. செம பீதியாக இருந்தது. ஒரு வழியாக தியாவும் நானும் ஏறிட்டோம். ஸோ நல்லா இருக்கு. அது வந்து ஒன்றுமே இல்லை, சூப்பர் ஸ்லோவாக போகுதுங்க. ஒன்றும் பயமே இல்லை. நம்ம ஜாலியாக உட்காந்துட்டு போகணும், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி வந்து இந்த கயாக்கிக்குள்ளே வர மாதிரி இருக்கும். பட் அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்ல. அப்படியே போக வேண்டியதான். ஆனால் இந்த வெயிலுக்கு இதுக்கும் இந்த தண்ணி வந்து சில்லே தெரியலங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுறோன்னா, நாங்கள் அங்கே ஒன்று காமிச்சு பார்த்தீங்களா, இப்படி இப்படி ஸ்லோப் மாதிரி போகும் பம்ப் ரைடு, அதுக்காக தான் நாங்கள் எக்ஸைட்டட் ஆனோம். ஆனால் இவ்வளோ தூரம் இது நாங்கள் நடந்து வர்றோம்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் எடுத்திருக்க மாட்டோம். But at last Diya we made it. சொல்லுங்க.
Yeah.
A we made it. Diya பாப்பா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பயந்தா, அப்புறம் இப்போ வந்து எக்ஸைட் ஆயிட்டா. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. ஏம்மா ஹரி என்ஜாய்? ஃபர்ஸ்ட் டைமா டேடி இல்லாம நானும் என் பொண்ணும் கயக்கு பண்றோங்க.
ஓகே, இதுவும் ஒரு அனுபவம் தான், நல்ல அனுபவமாக இருக்குது. எங்கள் டேடி வந்து என்னன்னா, இப்போ நம்ம இதை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கும் மறுபடியும் நம்ம வந்து நடந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வரணுங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, அங்கேயே நான் வந்து காரில் வெயிட் பண்ணுறேன், கார் பார்க்கிங்கில், நீங்கள் எண்டு முடித்தோடனே நம்ம காரில் கொண்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவர் அங்கே எங்களை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் பயம் கொஞ்சம், அச்சச்சோ இந்த பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டோமே அப்படின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால it's okay, இப்போது நாங்கள் தைரியமாக இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ஹாப்பியாக இருக்கார். ஒரு பயம் இருக்க தானேங்க செய்யும். நம்ம எங்கேயோ வந்திருக்கிறோம், ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ் ட்ரை பண்ணுறோம், அதுவும் டேடியை பக்கத்தில் இல்லாமல் பண்ணுறோங்கும் போது அவருக்கும் பயம், எங்களுக்கு பயம். பட் இதில் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஏறும்போது தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஓகே, நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே வந்து லாஸ்ட்டில் எண்டில் உங்களை மீட் பண்ணுறோம். எங்கள் டேடி எங்களை வீடியோ எடுப்பார். எனக்கு இந்த லைஃப் ஜாக்கெட்டே தேவையில்லைங்க. எங்கள் வீட்டுக்கார் ஃபோனில் இருந்துட்டு நோ நோ நோ, நீ வாங்கி கட்டிக்க, வாங்கி போட்டுக்க, வாங்கி போட்டு, ஸ்விம்மிங் தெரியாத உனக்கு வாங்கி போட்டுக்கன்னு சொல்லி இதுவே பாதி இடத்த அடைக்குதுங்க, உட்காரவே முடியல. ஓகே, ஸோ பார்க்கலாம். இந்த பாருங்க, இவ்வளோ தூரம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம் நாங்கள். இன்னும் இவ்வளோ தூரம் போகணும். அந்த பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிராஸ் பண்ணி போகணும். அந்த காற்று அடிக்கிறதுல அதுவே போதுங்க தள்ளிக்கிட்டு, நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்க, நான் கை பண்ணுறதே வச்சுட்டேன், அதுவே போகுது. ஸோ ஜாலியாக இருக்குது இதுவும். இன்னொரு வாட்டி ஃபேமிலியாக பண்ணணும் next time. Are you enjoying the?
Yes.
Yes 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 yes. Bye.
Bye. We are in the white tunnel.
Hi.
<laughs> We made it across the tunnel. Ow, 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 ow. Tunnel. புல்ல புல்ல வாத்து, கூவ கூவ வாத்து, மேலே ஒரே சாத்து, மேலே கீழே பார்த்து.
Bridge தாண்டி வரோம். Diya?
This is the third bridge.
Yeah, third bridge.
Let's go fast to this bridge.
We are crossing the third bridge now. <laughs> Woo!
Whee!
ஒன்னதான் வீடியோ எடுக்கிறேன், ஏதாவது பேசு.
This is the third bridge. அப்போ fourth bridge வந்து daddy இருக்கு last bridge.
ம் ம் ம்
அப்போ நம்ம வந்து எப்படி அவங்கள அந்த கூட்டம் பீப்புளெலாம் எங்காங்கன்னு பார்ப்போம் நம்ம.
ம் பிடிங்க. இங்கே பாருதியா.
எங்க போறீங்க? இது பேர் என்ன?
Balloon tube.
No, kayak. சொல்லு, Kayak.
Kayak. Kayak.
அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு நிறையா க்ராஸ் பண்ணி வந்துட்டோங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் இங்கே ரெண்டு பேருக்கும் உட்கார இடமே இல்லை. தியாவுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணா. இப்படி ஏஞ்சி அப்படி ஏஞ்சி தள்ளி உட்காரு மம்மின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலி இதில் ஒரு ஆளுங்க தான் போக முடியும். கிட்டாக இருந்தாலும் ஒரு கிட்டு உட்காந்து போகலாம்.
அப்படியே கயக்கில் போயிட்டு இருக்கோங்க.
இதில் நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து போனது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
பார்த்தீங்களா? ஃபுல்லா வாட்டரு, நடுவுல நாங்க ரெண்டு பேரும்.
பட் குழந்தைய தனியாக விட முடியாது இல்லைங்க, அதனால நானும் சேர்ந்து போயிட்டு இருந்தேன்.
Waterfall.
பேசு.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to Diya DD Vlogs with AnuDD Vlogs. அப்போ நம்ம வந்து இங்கே லேக்கில் ஸ்விம் பண்ணிட்டு, ஐ மீன் மேலே ஃப்ளோட் ஆகிட்டு, இந்த போட் வந்து ஸ்லோவாக போகுது. அப்புறம் இது நம்ம ஒரு லாஸ்ட் பிரிட்ஜில் ஒரு ஃபோர்த்து பிரிட்ஜை நம்ம வந்து போவோம். இப்போ நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸு ஃபோர்த்து பிரிட்ஜை வரும். அந்த கொஞ்சம் வாட்டர் ஃபால்ஸ் அதில் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். வாட்டர் ஃபால்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
சைட்ல போய் போய் மாட்டிக்கிறோங்க. இந்த பக்கம் செடியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அங்க போய் மாட்டிக்குதுங்க. அங்கேருந்து எடுக்கிறதுக்குள்ள இங்க பாருங்க, என்னோட ஷூவை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு. ஏன்னா அங்க பெட்லிங் வந்து கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. பெட்லிங் நாங்க வாங்கல. அது போய் மாட்டிக்கிட்டு மூவ் ஆகவே இல்லை, அங்கேயே நின்னுச்சு. அப்புறம் நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு, ஆமா அப்படியே மூவ் ஆகாமே நின்னுச்சு.
இதோ அந்த ஆன்டி மாதிரி.
நமக்கு முன்ன பின்ன என்ன தெரியும் மூவ் ஆகலைன்னான்னு சொல்லிட்டு கையால பண்ணி பார்த்தேன், நகரல. சரி கைவசம் ஷூ தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷூவை எடுத்து இப்படி இப்படி பண்ணேங்க. அப்புறம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ் அது கூடயே போராடி இருக்கோம் நாங்க. இன்னைக்கு ஒரு அட்வென்ச்சர் ரைடு பண்றோம் கயாக்கில. Diya, two strong ladies go doing. இப்போ நல்லா இப்போ சென்டருக்கு வந்தோன்னே காத்தடிக்குதா, அதனால போயிட்டு இருக்குது நல்லா. ஸோ இதான் அப்பப்போ ஸ்டக் ஆயிடுது ஓரமா, நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே தியா, தியா பயந்துட்டியாடா கொஞ்சம்? இல்லையா? பயமே இல்லையா உனக்கு?
கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்குது தியாவுக்கு. ஓகேங்க, இன்னும் ஒரு பிரிட்ஜ் அங்க இருக்கு பாத்தீங்களா? அந்த பிரிட்ஜை தாண்டினோட தான் ஸ்பாட் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நல்லபடியா போய் நாங்க லேண்ட் ஆயிட்டு உங்ககிட்ட நாங்க பேசுறோம். Bye bye.